ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha வழங்கும் SriVaishnava Guru Paramparai சீரீஸோட இன்றைய பகுதிக்கு நான் உங்கள் எல்லாரையுமே welcome பண்ணுறேன். நேற்றையோட எபிசோடில் ஆச்சாரிய சம்பந்தத்தை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் SriVaishnava Guru பரம்பரையோட முதல் ஆச்சாரியனான பெருமாளை பற்றி, தாயாரை பற்றி தெரிஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் விஸ்வக்சேனரை பற்றி தெரிஞ்சுட்டோம். நம்மாழ்வாரை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம். இளைய பெருமாளான லக்ஷ்மணனுக்கும் நம்மாழ்வார் உட்காந்துட்டு இருந்த புளிய மரத்துக்கும் இருக்கிற சம்பந்தத்தை நேத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம். அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். வருண் ஸ்ரீவத்சன் இது எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்கிறதுக்கு காத்துன்னு இருக்கார். எல்லாரும் இங்கே மட்டும் இல்லாமல் அவரோட சேனலான சனாதனம் சிம்பிளிஃபையையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்டு ரசிங்கோ. இன்னையோட எபிசோடுக்கு போகலாம்.
தூர்வாச மகரிஷி வந்து நான் ராமனை பார்த்தே ஆகணும்னாராம். இவர் வந்து உள்ள லக்ஷ்மணனார அப்ப என்ன பண்றதுன்னா, ஒண்ணு தூர்வா ஒண்ணு தூர்வாச மகரிஷி உள்ள விடலன்னா அவரோட சாபத்துக்கு ஆளாக முடியும். இப்ப உள்ள விட்டா ராமனோட கோபத்துக்கும் ஆளாக முடியும். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வழி இல்லாம தூர்வாச மகரிஷிய உள்ள விட்டுட்டாராம் லக்ஷ்மணன். ஒரு பக்கம் அண்ணாவோடைய கோபம், இன்னொரு பக்கம் முனிவருடைய கோபத்துக்கு ஆளானா என்ன பண்றது அப்படின்ற என்ன சொல்றது குவிட்டு சூழ்நிலை. அப்ப என்ன ஆச்சா, உடனே இவரும் வந்து போய் பார்த்துட்டு தன்னுடைய சம்பாஷணைகள்லாம் பண்ணி பகிர்ந்துட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாராம், யமதர்மனும் தூர்வாசரும். உடனே ராமர் வந்து லக்ஷ்மணர்கிட்ட கோபத்தோட, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ யாரையும் உள்ள விடாதன்னு தானே சொன்னேன் நான் சம்பாஷணை போது. நான் இல்லைன்னா அவர் எனக்கு சாபம் கொடுத்துருவாருங்கிற காரணத்தினாலதான் நான் உள்ள விடலை அப்படின்னாராம். உங்க வாக்கையும் மீற முடியல அண்ணா என்னாலனா. சரி விடு, வேற வழி இல்லை, பண்ண தப்பு பண்ணதான், அதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னாராம். அண்ணா உங்களை விட்டு என்னால பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னாராம். கவலைப்படாத, நீ நன்மை கோசரம் தான் போற அப்படின்னாராம். நீ நன்மை கோசரம் தான் போற அந்த உலகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், நேரடியா அவர் கையில ஒரு கணையாயியை கொடுத்தாராம், தன்னோட கணையாயிய. இந்த கணையாயியை எடுத்துட்டு எந்த இடத்துல அந்த கணையாயி விழ விழுறதோ அந்த இடத்துல நீ வந்து ஒரு உறங்கா புலி மரமா மாறிடு அப்படின்ட்டாராம். உடனே இந்த அது என்ன ஆச்சா, அவருடைய கணையாயி வந்து தாமிரபரணி நதி தீரத்துல திருக்குருகூர்ல விழுந்துதான். திருக்குருகூர்ல விழுந்த இடத்துல என்ன ஆச்சா, அந்த இடத்துல அவர் உறங்கா புலி மரமா மாறிட்டாரு லக்ஷ்மணன். லக்ஷ்மணர் தான் அந்த உறங்கா புலி மரம். அதனாலதான் அவருக்கு பேர் திருப்புலி ஆழ்வார்னு பேர் அந்த மரத்துக்கு. நம்மாழ்வார் அந்த இடத்துல பதினெட்டு வருஷ கால யோகத்துல இருந்த மரம் அது. அந்த இடத்துல இன்னமும் கூட பார்க்கலாம் திருப்புலி ஆழ்வாரை போயிட்டு. அது கவலையே படாத, கலியுகத்துல வந்து விஸ்வக்சேனரோட அம்சமா நான் அவதரி நான் வந்து நம்மாழ்வார அவதரிப்பேன். அந்த நேரத்துல வந்து நீ என்ன பண்றேன்னா கவலையே படாத, விஸ்வக்சேனரோட அம்சமா நான் அவதரிக்கிற நேரத்துல நீ அவருக்கு நிழல் கொடுப்பாருன்னு ஒரு நல்ல காரியத்துக்கு மரமா இருப்பேன்றதான் பெருமாள் லக்ஷ்மணருக்கு அருளினார் ராமர். சரி, இதுக்கு அடுத்தது என்னன்னா, நம்மாழ்வார் வந்து பதினெட்டு நாள் பதினெட்டு வருஷம் யோகத்துல இருந்தாராம். அப்ப என்ன பண்றாருன்னா தியானத்துல இருந்தார். ஒரு நாள் அயோத்தியால இருந்து இந்த ஊருக்கு ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்து ஊர் தான் வந்து திருக்கோளூர் அப்படின்னு பேரு.
திருக்கோளூர்ல வைத்தமாநிதி பெருமாள் குமுதவல்லி தாயார் கோளூர்வல்லி தாயார் அவதரித்த கஷேத்திரத்தில் அவதரித்தவர் தான் மதுரக்கவி ஆழ்வார்னு பேரு. இவருக்கு ஏன் மதுரக்கவி ஆழ்வார்னா மதுரமான கானம் பாடுற, மதுரமான கானம் இசைத்து பாடுறதுனால அவருக்கு பேர் மதுரக்கவி ஆழ்வார் அப்படின்னு பேரான். அவருடைய இயற்பெயர் யாருக்கும் தெரியல. மதுரக்கவி ஆழ்வார் ஒரு நாள் யாத்திரை புறப்பட்டு போயிட்டு இருக்கும்போது அயோத்தியாவிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி ஒண்ணு தெரிஞ்சுதான். அந்த ஒளியை நோக்கியே போனாராம் மதுரக்கவி ஆழ்வார். ஒளியை நோக்கி போகும்போது அந்த ஒளி எங்க வந்து முடிவடைஞ்சதுன்னா திருக்குருகூர்ல திருப்புளி ஆழ்வார் கடியில அமர்ந்து கொண்டிருக்கிற நம்மாழ்வார்கிட்ட வந்து சேர்ந்துதான். அப்ப நம்மாழ்வார் வந்து நல்ல தியானத்துல இருந்தாராம். மதுரக்கவி ஆழ்வார் அவர்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, ஒரு சின்ன கல் எடுத்து இப்படி ஆழ்வார் மேல போட்டாராம். உடனே ஆழ்வார் தியானம் கலைந்து இவர் ஒரு கேள்வி கேட்கிறார் மதுரக்கவி ஆழ்வார், செத்ததன் வயற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாராம். உடனே நம்ம ஆழ்வார் அத்தை தின்று அங்கேயே கிடக்கும் அப்படின்னாராம். இப்படி கை காமிச்சு. இதுக்கு ஒரு மிகப்பெரிய அர்த்தம் உண்டு. செத்தது சிறியதின் வயிற்றில் பிறந்து அப்படின்னா சேத்தனாகிய ஜீவாத்மா எதனை கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. இந்த இந்த உடம்பு ஒரு அசேதன வஸ்து, இவற்றுக்குள் இருக்கக்கூடியவன் ஜீவாத்மா. இவன் இந்த பிறப்பை எழுதி எத்தை, அதாவது என்ன சொல்ல வருது, எதனால் அவன் அனுபவி எதை அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான், எத்தை தின்று எங்கே கிடக்கிறான்னா அவன் எதனை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறான்ங்கிறதுதான் கேள்வி. ஓகே, அச்சேதனமான இந்த ஜடவஸ்துவான உடம்புக்குள்ள சேதனனான ஜீவாத்மா எவ்வை எதை அனுபவிக்கின்றான் அப்படின்னு வருதான். அத்தை தின்று அங்கே கிடக்கணும், தன்னுடைய கர்ம பலன்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றான். சுக துக்கங்களை இந்த சரீரம் என்கிற இந்த அசேதன சுவருக்குள் அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான் அப்படின்றாரா நம்மாழ்வார். உடனே இவரையே ஆச்சாரியனா ஏற்றுட்டு கண்ணின் சிறுத்தாம்புங்கிற பன்னெண்டு பாசுரங்களை அருளி செய்தார் மதுரகவி ஆழ்வார். அது மட்டும் இல்லாம நம்மாழ்வாருக்கு பிரபன்னஜன கூடஸ்தர் அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. பிரபன்னஜன கூடஸ்தர் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மாந்தர்களுக்கெல்லாம் பிரபன்னத்துக்கு வழி காட்டினவர், அதாவது பிரபத்திங்கிற வழிக்கு காட்டினவர். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தவர்கள்லாம் தன்னுடைய ஆத்மாவை எம்பெருமானுடைய பரநியாசம் பரசமர்ப்பணம் பண்றதுக்கு முதல் முதல்ல காட்டினவனாலதான் நம்மாழ்வார், அந்த வழியை காட்டினனாலதான் நம்மாழ்வாருக்கு பிரபன்னஜன கூடஸ்தருங்கிற திருநாமம் உண்டு அப்படிங்கிறார் சுவாமி தேசிகன். இது மட்டும் இல்லாம ஆளவந்தார் தன்னுடைய பொதுத்தனிங்கள் ஸ்தோத்திர ரத்னத்தை சேவிக்கிறார். மாதா பிதா யுவதய தனயா விபூதி தருவமேன நியமதேன மதன்வயானாம் ஆத்தியத்தன குலபதோர் வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நம்மாழ்வாரே ஆதி குரு, ஆதி குரு தலைவரா இருக்கக்கூடிய அவரே அம்மா அப்பா தலைவர் எல்லாம். அவர் மகிழம்பூ மாலையை சூடி கொண்டிருக்கிற அந்த நம்மாழ்வாரை நான் நமஸ்காரம் பண்றேன், வகுலாபரணங்கிற நம்மாழ்வாரை நமஸ்காரம் பண்றேங்கிறார். நம்மாழ்வார் தான் நமக்கு ஆதி குரு அப்படிங்கிறத ஆள வந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்தை ரொம்ப அழகா அருளி செய்கிறார் தன்னுடைய ஆரம்ப தொடக்க ஆரம்ப தொடக்க ஸ்லோகங்கள்ல. சரி, நம்மாழ்வார் வந்து என்னென்ன பிரபந்தங்களை அருளினார்னா, ரிக்வேத சாரமானிய இவர் வந்து வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அழைக்கப்படுகின்றார். ஏன்னா நான்கு வேதத்துக்கும் சாரமாகிய பிரபந்தங்களை அருளினார் நம்மாழ்வார். அதாவது ரிக்வேத சாரமாக திருவாசி திருவிருத்தம், யஜுர்வேத சாரமாக திருவாசிரியம், சாமவேத சாரமாக பெரிய திருமொ திருவாய்மொழி, அதர்வண வேத சாரமாகிய பெரிய திருவந்தாதிங்கிற நாலு பிரபந்தங்களை அருளினாராம் நம்மாழ்வார். அப்ப நம்மாழ்வார் அருளின அந்த நாலு பிரபந்தங்களுக்கு ஏற்பவே அதற்கு வேதக்கு மொத்தம் ஆறு அங்கங்கள்னு சொல்லுவான். சிக்ஷா, வியாக்கரணம், நிருத்தம், சந்தஸ், ஜோதிஷம், கல்பம் அப்படிங்கிற ஒரு ஆறு நூல். இதுக்கு ஏற்பது போல பிற்காலத்துல வந்த திருமங்கை ஆழ்வார் வந்து ஆறு ஆறு பிரபந்தங்களை அருளி செய்தார். அவற்றுக்கு ஏற்பது போலவே பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், சிறிய திருமடல், பெரிய திருமடல் இதெல்லாம் அவர் அருளினார். அதாவது பெரிய திருமொழி முதல் பாசுரம் சிக்ஷாக்கு, வியாக்கரணத்துக்கு திருக்குறுந்தாண்டகம், சந்தசுக்கு திருநெடுந்தாண்டகம், நிருத்தம்க்கு திரு ஏழு கூற்றிருக்கை, ஜோதிஷம்க்கு பெரிய திருமடல், கல்பம்க்கு சிறிய திருமடல். இந்த ஆறு பிரபந்தங்களையும் இதுக்கு அருளினார். இதை நம்மாழ்வார் உடனே மாறன் ஆரங்கம் அருளி செய்தார் அப்படிங்கிற அப்படின்றத ரொம்ப அழகா மணவாள மாமுனிகள் தன்னோட உபதேச ரத்ன மாலையில சொல்றார். இதுக்கு அடுத்தது ஓகே ஓகே இப்ப நம்மாழ்வார் தான் வந்து நாதமுனிகளுக்கு பிரபந்தத்தை முழுக்கவே கொடுத்தாராம். எப்படின்னா இதுக்கு இப்ப நாதமுனிகள் அதாவது ஆறாவமுதேங்கிற பாசுரத்துல ஓராயிரத்தில் இவை பத்தும் வல்லார் அப்படிங்கிற அந்த பாசுரம் இருக்கு ஆறாவமுதே பாசுரத்துல. இதன் மூலமா நாதமுனிகள் நம்மாழ்வார பன்னிராயிரம் தடவை கண்ணினன் திருத்தாம்ப உருவேத்தி ஜபம் பண்ணி அவரை யோக தசையில சேவிக்கிறார். நாதமுனிகள் கேட்டது என்னவோ அந்த ஒரே ஒரு அந்த திருவாய் மொழிங்கிற பாசுரங்களை மட்டும்தான், ஆயிரம் பாசுரங்களா மட்டும்தான். ஆனா நம்மாழ்வார் நமக்கு என்ன பண்றாருன்னா இருபத்தி நாலு பிரபந்தங்களையும் கொடுத்து நம்ம உலகத்துக்கு பேருபகாரம் செய்றார். அது மட்டும் இல்லாம தன் அருளி செய்ய மற்ற மூன்று பிரபந்தங்களான திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி இந்த மூன்று பிரபந்தங்களையும் அருளினார். ஸோ அதனால நம்மாழ்வார் நமக்கு இருபத்தி நாலு பிரபந்தங்களையும் கொடுத்து பேருபகாரம் பண்ணினார் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம நம்மாழ்வார் நமக்கு என்னதுன்னா திரு அவர் திருநாட்டுக்கு எழுந்தருளும் போது மதுரகவி ஆழ்வாருக்கு அவர் பிரிய மனம் இல்லையா. மதுரகவி ஆழ்வாருக்கு அவருக்கு பிரிய மனம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது நம்மாழ்வார் சொல்றாரா, கவலைப்படாத, எனக்கு நீ வந்து எனக்கு விக்கிர அச்சாரூபிய ஆராதனம் பண்ணு அப்படின்னாராம். அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, நீ தாமிரபரணி நதி இருக்குல்ல, தாமிரபரணி நதியை கொண்டு அதை நீ நல்லா சுண்ட காய்ச்சி, ரெண்டு ரெண்டு பாத்திரத்துல கொண்டு வந்து, ரெண்டு செப்பு பாத்திரத்துல குடத்துல கொண்டு வந்து அதை நல்லா சுண்ட காய்ச்சு அப்படின்னாராம். இவரும் காய்ச்சினாராம். அப்ப காய்ச்சின போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல ஒரு என்ன சொல்ல வருது, ஒரு சன்னியாசியுடைய விக்கிரகம் வருது. அதாவது கையில அப்படியே அஞ்சலி அஞ்சலி ஹஸ்தத்தோட கையில திரிதண்டத்தோட காஷாய வஸ்திரம் கூடிய ஒரு விக்கிரகம் வந்து தோன்றது, தோல்ல திருமண் பட்ட சங்கு சக்கரங்களோட. இது நான் எதிர்பார்த்த விக்கிரகம் இல்லைன்னா உடனே நம்மாழ்வார் சொல்ற, இவர் தான் பவிஷ்யதாச்சாரியன், பொலிக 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 அப்படிங்கிற பாசுரத்துக்கேற்ப இவர் தான் அந்த பவிஷ்யதாச்சாரியன், இவர் வந்தா அந்த கலியே திருத்தப்படும், கலிக்கு கலியும் கெடும், நமனுக்கும் இன்னைக்கு வேலை இல்லை, பக்தர்களுக்கு இது என்ன சொல்ல வருது, ராமானுஜரால் அந்த உலகம் வந்து சித்தாந்தம் வைஷ்ணவ சித்தாந்தம் தலை தோங்கும் மேம்படும் அப்படின்றத காட்டினாராம். முன்னவே சொல்லிட்டார் நம்மாழ்வார் ராமானுஜர் வரத.
இந்த விக்கிர இதுக்கப்புறம் மதுரை கவியாழ்வார் ரெண்டாவதா தீர்த்தத்தை கொண்டு வந்து காட்ட அதுலேருந்து தான் நம்மாழ்வாருடைய திருவிக்கிரகம் கொண்டு வரப்பட்டது. அதுதான் பவிஷ்ய முதல்ல கொண்டு வந்த திருமேனிக்கு பேரு தான் பவிஷ்யதாச்சாரியன் திருமேனின்னு பேரான். இதுதான் பிற்காலத்துல என்ன ஆச்சுன்னா ராமானுஜ சதுர்வேதி மங்கலத்துல இன்னும் அந்த கோவில்ல இருக்கு, அதை நம்ம சேவிக்கலாம் இன்னுமே கூட. ஆனா இன்னொரு விதத்துல ஆறாயிரப்படி குரு பரம்பரை பாவ பிரபாவத்துல இந்த மாதிரி சொல்றா. அதாவது நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு அந்த இருபத்தி நாலு பிரபந்தங்களையும் கொடுக்கும்போது பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தையும் சேர்த்து கொடுத்தார் அப்படின்றதையும் சொன்னார் அப்படிங்கிறது சொல்லப்படுகின்றது. அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம குரு பரம்பரை பாவனை முதல் நான்கு ஆச்சாரியர்களை போய் பார்த்து விட்டோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.
உறங்கா புளிய மரத்தோடைய வரலாறுல ஆரம்பிச்சு இன்னியோட எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நம்மாழ்வார் அருளி செய்த பிரபந்தங்களை பற்றியும் அவர் நாதமுனிகளுக்கு எப்படி பிரத்யக்ஷமானார் அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் உடையவரோட அவதார அவதாரத்தை நம்மாழ்வார் காண்பிச்சு கொடுத்தது, இது எல்லாமே ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் ரொம்பவே முக்கியமான விஷயங்கள். இது எல்லாத்தையுமே நம்மளுக்கு இன்னைக்கு சொன்ன வருண் ஸ்ரீவத்சன் அவர்களுக்கு நன்றிகள். இதே மாதிரி எல்லா வாரமும் ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பெருமாளில் ஆரம்பித்து இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுட்ட நம்மாழ்வார வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோம். நீங்கள் இதை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்களோடையும் அடுத்த ஆச்சாரியன் யாரு அண்ட் அவரோட அவரை பற்றியும் நம்ம அடுத்த எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம். பெருமாள், தாயார், ஆழ்வார், ஆச்சாரியர்கள் எல்லாரும் நம்ம கூட இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையோட அடுத்த எபிசோட் அடுத்த வாரம் நாங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.